மக்களை
அழிக்காதே, அழிக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே.
என்னாச்சு, என்னாச்சு,
என்னாச்சு, என்னாச்சு?
வழிபாட்டு தலங்கள் சட்டம்,
வழிபாட்டு தலங்கள் சட்டம்
என்னாச்சு, என்னாச்சு,
என்னாச்சு, என்னாச்சு?
நீதிமன்றமே, நீதிமன்றமே,
நீதிமன்றமே, நீதிமன்றமே,
வாரணாசி நீதிமன்றமே, நியாயம் தானா, நியாயம் தானா, தீர்ப்பு நியாயம் தானா?
நியாயம் தானா? கியான்வாபி தீர்ப்பு நியாயம் தானா?
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்.
நாட்டு மக்களை பிளவுபடுத்தும்,
நாட்டு மக்களை பிளவுபடுத்தும்
பாசிச சக்திகளை வேறறுப்போம்,
பாசிச சக்திகளை வேறறுப்போம். பட்சம் காட்டாதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஒற்றுமையாக உள்ள எங்களை,
ஒற்றுமையாக உள்ள எங்களை
பிரிக்காதே, பிரிக்காதே,
பிரிக்காதே, பிரிக்காதே.
மதத்தின் பெயரால் பிரிக்காதே,
மதத்தின் பெயரால் பிரிக்காதே,
ஜாதியின் பெயரால் பிரிக்காதே,
ஜாதியின் பெயரால் பிரிக்காதே.
மத்திய அரசு, ஒன்றிய அரசு,
மத்திய அரசே, ஒன்றிய அரசு,
மத்திய அரசு, ஒன்றிய அரசு,
மத்திய அரசே, ஒன்றிய அரசு,
மத்திய அரசு, ஒன்றிய அரசு,
மத்திய அரசே, ஒன்றிய அரசு.
பாரபட்சம் காட்டாதே,
பாரபட்சம் காட்டாதே,
காட்டாதே, காட்டாதே,
காட்டாதே, காட்டாதே.
மேற்கு மாவட்ட செயலாளர் ஷாகுல் அவர்கள்.
கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
கியான்வாபி பள்ளிவாசலில் கீழ்த்தளத்திலே பூஜை நடத்துவதற்காக வாரணாசி நீதிமன்றம் அனுமதி அளித்ததை கண்டித்து இன்றைய தினம் மனிதநேய ஜனநாயக கட்சி சார்பிலே உயர் நீதிமன்றம் முற்றுகை போராட்டத்தை நடத்தவிருக்கின்றோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய மன்னர்கள் ஆண்டிருக்கின்றார்கள், இந்து மன்னர்கள் ஆண்டிருக்கின்றார்கள், கிறிஸ்தவ ஆங்கிலேயர்கள் ஆண்டிருக்கின்றார்கள். சமூக நல்லிணக்கத்தை போற்றுகின்ற வகையிலே பல்லாயிரக்கணக்கான மசூதிகளும் கோயில்களும் இன்னொரு பக்கம் கோவில் இருக்கும். மனிதநேயத்தோடு சமூக நல்லிணக்கத்தோடு நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் வாழ்ந்திருக்கின்றார்கள். பள்ளிவாசல் கட்டுவதற்கு இந்து மன்னர்கள் நிலம் வழங்கியிருக்கின்றார்கள். கோயில் கட்டுவதற்கு இஸ்லாமிய மன்னர்கள் நிலம் வழங்கியிருக்கின்றார்கள். இப்படியாக சமூக நல்லிணக்கம் மலர்ந்து அண்ணன் தம்பிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நாட்டிலே சமூக நல்லிணக்கத்தை கெடுக்கும் விதமாக பள்ளிவாசல்களிலும் கோயில்களிலும் சர்ச்சையை ஏற்படுத்துகின்ற விதமாக வாரணாசி நீதிமன்ற தீர்ப்பு அமைந்திருக்கின்றது. வழிபாட்டு தலங்கள் சட்டம் 1991இன் அடிப்படையிலே 1947ஆம் ஆண்டு சுதந்திரம் அடைந்த பொழுது எந்த வழிபாட்டுத்தலம் யார் கையில் இருக்கின்றதோ அது அப்படியே இருக்கும், பாதுகாக்கப்படும் என்று அந்த சட்டம் கூறுகின்றது. அந்த சட்டத்தை மீறுகின்ற வகையிலே இந்த வாரணாசி நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அமைந்திருக்கின்றது. இன்றைக்கு பள்ளிவாசல் கீழ்த்தளத்திலேயே பூஜைக்கு அனுமதி அளித்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், நாளைய தினம் பாபர் மசூதியை போல இந்த கியான்வாபி பள்ளிவாசலும் இடித்து தரைமட்டமாக்கக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்திலே உருவாகி இருக்கின்றது. எனவே இந்த நாட்டில் வழிபாட்டு தலங்கள் சட்டம் 1991 பாதுகாக்கப்பட வேண்டும். அதே போல சமூக நல்லிணக்கம் தலைத்தோங்க இந்திய ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை மனிதநேய ஜனநாயக கட்சி சார்பிலே வைக்கின்றோம்.